தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் விழுப்புரம் கிளை அலுவலகத்தில் திறப்பு விழா நடைபெற்றது. நிர்வாகிகள் செல்வம், கமலக்கண்ணன் ஆகியோர் தலைமை தாங்கினர். செயலாளர் ஈஸ்வரதாஸ் வரவேற்றார். சங்கக் கொடியை சவுந்தரராஜன் ஏற்றினார். வீரராகவன் துவக்க உரையாற்றினார். மண்டல தலைவர் ஜானகிராமன் தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் விழுப்புரம் கிளை அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதில் நிர்வாகிகள் சிவக்குமார், கரிகாலன், ராஜா, மாதவன், சரவணன், பலராமன், வெங்கடேஷ், வேந்தன், மோகன்துரை, மூர்த்தி, கருப்புசாமி உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் 30% இடைக்கால நிவாரணம் மத்திய அரசு வழங்க வேண்டும், அனைத்து எல்சி கேட்களுக்கு 10 மணி நேரம் பணி வழங்குதல், சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியனுக்கு இணையாக தட்சிண ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியனுக்கு கிளைகள் துவங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேனகா இதில் நன்றி உரையாற்றினார்.
ஜெயிச்சிருக்கு. சிஎல்டபிள்யூல சித்தரஞ்சன் லோகோ இப்போ இந்தியா முழுவதும் எங்கே மாற்று இருக்கிறதோ அந்த மாற்று அமைப்பை நோக்கி ரயில்வே தொழிலாளிகள் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. நம்முடைய வெற்றியை சகித்துக் கொள்வதற்கு ரயில்வே தயாராக இல்லை, ரயில்வே அமைச்சகம் தயாராக இல்லை, இங்க இருக்கக்கூடிய ரயில்வே அதிகாரிகளும் தயாராக இல்லை. நம்ம வந்து அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். டிஆர்யூ ஜெயிக்கணும் ஒர்க்கர் ஓட்டு போட்டாங்க, நாம ஜெயிச்சோம். நேரம் என்பதற்கு யோசிச்சு பாருங்க. அதிகாரி இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய கொள்கை நமக்கு எதிராக இருக்கு. ஏன்? We are opposing all anti labor policies. ஆனா நமக்கு எப்பவுமே கவர்மெண்ட் நம்மள எப்படி பார்க்கணும்? எதிரானவங்களா தான் நம்மள பார்க்கும், மாற்றமே இல்லை அதுல. பியூரோகிராட்ஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்களோட இணைஞ்சு இல்ல. அதிகாரிகள் நம்மள இணையா எதிரியா தான் நம்மள பார்ப்பாங்க. ஆனா நமக்கு வாக்களித்த தொழிலாளியின் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் என்பது, தேவை என்பது நமக்கு உள்ளது. நாம தான் ஐடிடி ஐஆர்டிக்காக ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அங்கீகாரம் வாங்கிய பிறகு, அங்கீகாரத்துக்கு பிறகு ஐடிடி ஐஆர்டிக்காக ஆர்ப்பாட்டத்தை நாம் தான் நடத்தினோம். ஜிஎம் ஆபீஸ் உள்ள ஆர்ப்பாட்டத்தை விடல. போலீஸ்க்கு நம்ம தோழர்களுக்கும் தகராறு, தள்ளு முள்ளு. ஆர்பிஎஃப் நமக்கும் தகராறு, தள்ளு முள்ளு. அங்கீகாரம் தான், நடத்தாதேங்கிறான், ஆர்ப்பாட்டம் நடத்தாதேங்கிறான். ஆர்ப்பாட்டத்தில் கோஷம் முழுவதும் ஹிந்தியில் எழுப்பப்பட்ட இந்தியிலேயே அத்தனை தோழர்களும் இந்தியிலே கோஷம் எழுப்பினாங்க. வந்தவங்க அத்தனை பேருமே வட இந்திய தோழர்கள், நார்த் இந்தியன் எம்ப்ளாயிஸ். இந்தியில கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டம் முதல் முறையாக ஜிஎம் ஆபீஸ்ல. இந்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் ஜிஎம்ஓ அல்லது அதிகாரிகளோ ஐடிடி ஐஆர்டி டிரான்ஸ்பர் இஷ்யூல எந்த அதிகாரிக்கும் இல்லைங்க, எந்த அதிகாரிக்கும் இல்லை. பேசுறோம், பேசுறாரு ஜிஎம். ஏங்க, உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டவங்க அவங்கங்க. நீங்க அவங்கள டிரான்ஸ்பர் பண்ண, அடுத்த முறை யார்கிட்ட ஓட்டு வாங்குவ? எப்படி இருப்பார் ஜிஎம் பேச்சு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.